ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹேண்ட் டூல்ஸ்லாம் எந்த மெட்டலால் மேட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்கலாம். இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ வர கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது சீசில். இது குரோம் வெனடியம் ஸ்டீல் இல்லைன்னா ஹை கார்பன் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபைல். இது high carbon steel or high grade cast ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுறது ஸ்க்ரைப்பர், ஹை கார்பன் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்க்குறது பஞ்ச், இதுவும் ஹை கார்பன் ஸ்டீலில் தான் பண்ணியிருப்பாங்க. Next hacksaw frame. இது ஃப்ரேம் வந்து மைல்டு ஸ்டீல் ஆர் கேஸ்ட் அயனில் பண்ணியிருப்பாங்க. ஹாக்ஸா பிளேடு வந்துட்டு low alloy steel or high speed ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. Next hammer. ஹேமரோட ஹெட்டு ட்ராப் ஃபோர்ஜ்டு கார்பன் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. அதோட ஹேண்டில் உட்டில் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது சர்ஃபேஸ் பிளேட். இது மார்க்கிங் டூல். இது கேஸ்ட் அயன் ஆர் கிரைனைட்டில் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு கூலண்ட் எதுவும் தேவையில்லை, ஏர்லேயே கூல் ஆயிக்கும். Next steel rule. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. இது ரிங் ஸ்பேனர், குரோம் வெனடியம் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பெஞ்ச் வைஸ். இதோட பாடி கேஸ்ட் அயனில் பண்ணியிருப்பாங்க. ஜா ஹார்ட் அண்ட் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. Vice clamp aluminium or soft மெட்டீரியல் பண்ணியிருப்பாங்க. வைஸ் கிளாம்போட யூஸ் என்னன்னா ஃபினிஷ் பண்ண ஜாப்பை ஹோல்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. Next try square. இதோட பிளேடு ஹார்ட் அண்ட் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க. இதோட stock cast steel or cast அயனில் பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.